Puratchi thalaivar MGR அவர்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய வாழ்க்கையை படித்து பார்த்தோம்னா அவ்வளவு பேருக்கு உதவி பண்ணியிருக்கார். ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். இப்படி தான் ஒரு நாள் செங்கல்பட்டுலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட்டு 12 மணிக்கு காரில் எம்ஜிஆர் வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போது மெயின் ரோட்டில் வரும்போது ஒருத்தர், ஒரு போலீஸ்காரர் நின்றுருக்காரு. அவரை தாண்டி எம்ஜிஆர் ஐயாவோட கார் முன்னாடி போயிடுச்சு. ஆனால் அவரை பார்த்துட்டார். பார்த்தோன்னே காரை நிப்பாட்ட சொல்லி காரை ரிவர்ஸ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு டிரைவர்கிட்ட. இப்போது ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து அந்த போலீஸ்காரர் முன்னாடி நிறுத்திட்டு எம்ஜிஆர் கேட்டிருக்காரு, நீங்கள் எங்கே போகணும், காரில் இருக்குங்க, இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த போலீஸ்காரர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க பஸ்ஸு வரும், நான் பஸ்ஸில் வர்றேன், நீங்கள் போங்க அப்படின்ட்டுருக்காரு. மறுபடியும் எம்ஜிஆர், இல்லைங்க பஸ்ஸு இந்த ரூட்டில் இதுக்கு மேலே கிடையாது, அதனால் நைட் நேரம் நீங்கள் காரில் ஏறுங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப கம்பல் பண்ணி எம்ஜிஆர் கூப்பிட்டதுனால காரில் ஏறிட்டார் அந்த போலீஸ்கார். கார் போய்கிட்டு இருக்கு. இப்போ எம்ஜிஆர் கொஞ்சம் தூரம் போனோடனே சரி அன்டைம் ஆச்சு, இவர் ஹோட்டல்லாம் மூடி இருப்பாங்க, இவர் சாப்பிட்டாரோ இல்லையான்னு சொல்லி அந்த போலீஸ்காரருக்கு பையில் வச்சுருந்த பிஸ்கெட்டு இதெல்லாம் எடுத்து கொடுக்காரு பின்னாடி பின் சீட்டில் உள்ளவர்கிட்ட. இல்லைங்க வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானே உங்கள் காரில் ஓசியில் வர்றேன், இதில் நீங்கள் வேறு பிஸ்கெட் அது வந்து கொடுத்து என்னை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கார் வந்து அதை வாங்கலை. அப்போ எம்ஜிஆருக்கு ஒரே அதிர்ச்சி, என்ன இப்படி ஒரு ஆஃபீஸராக இருக்கார் காவல்துறையில் அப்படின்னு சொல்லி. இப்போது வண்டி போயிட்டே இருக்குது. இவருக்கு என்னென்னா, அவர் எம்ஜிஆர்னு இவருக்கு தெரியல அந்த போலீஸ்காரருக்கு. அப்போ எம்ஜிஆர் ஒரு டைமில் கேட்டிருக்காரு, நான் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி இவரே அறிமுகப்படுத்திருக்காரு. நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு இருக்காப்புல அந்த போலீஸ்கார். அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து ரொம்ப பீக்கில் புகழின் உச்சத்தில் இருக்கிற டைம், எம்ஜிஆரை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கவர்மெண்ட் அதிகாரி போலீஸ்காரராக இருக்கிறவர் எம்ஜிஆரை தெரியலன்னு இருக்கார். அப்போது என்ன தெரியலையான்னு எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. இல்லை பேர் கேள்விப்பட்டிருக்கேன், பட் நான் உங்களை தெரியாது அப்படின்னு இருக்காப்புல. cinema லாம் பார்ப்பீங்களா அப்படின்ட்டு எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. இல்லை cinema பார்க்குற பழக்கம் கிடையாது, ஸோ அதனால தான் உங்களை எனக்கு தெரியல அப்படின்னு இருக்கார். இப்போது சரின்னு சொல்லி கொஞ்சம் அவர் வீடு அட்ரஸ் பக்கத்தில் போயிட்டார். அப்போது அதுக்குள்ளே வண்டியை நிப்பாட்டி அந்த போலீஸ்காரர் நான் இங்கேயே இறங்கிக்கிறேன் அப்படின்னு இருக்கார். அப்போ எம்ஜிஆர் கேட்டிருக்காரு, இல்லைங்க உங்கள் வீடு இன்னும் ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கே இறக்கி விட்டுறேன், நீங்கள் இங்கேயே இறங்குறீங்க, உங்கள் அட்ரஸ் அதானே அப்படின்னு இருக்காரு. அப்போ கூட அந்த போலீஸ்காரர், இல்லைங்க நான் பக்கத்தில் போய் வீட்டு பக்கத்தில் இறங்குனேன்னா எல்லாரும் காரில் வந்து இறங்குறேன்னு சொல்லி என்னை ஒரு மாதிரியா நினைப்பாங்க, நான் இது வரைக்கும் காரில் ட்ராவல் பண்ணது கிடையாது, அதனால் என்னை இங்கேயே இறக்கி விட்டுருங்க அப்படின்னு இருக்காரு.
அப்போது என்னோட வித்தியாசமான ஆளாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு MGR அவர்கள் அப்போ ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளியே அவருடைய வீட்டுக்கு தள்ளியே அவரை இறக்கி விட்டு போயிட்டார். அப்போ விசாரிச்சுக்கிட்டார், எந்த போலீஸ் ஸ்டேஷன் என்னன்னு விசாரிச்சிட்டார். வீட்டுக்கு வந்தோடனே MGR அவர்களுக்கு அந்த போலீஸ்காரோட ஞாபகமாகவே இருந்துக்கு. சரின்னு சொல்லி மறுநாள் காலையில் செங்கல்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் வந்திருக்கு. இப்போது எஸ்பி வந்து ஃபோனை எடுத்திருக்காரு. நான் இந்த மாதிரி MGR பேசுகிறேன் அப்படின்னா அவர் எஸ்பி கைகாலெல்லாம் நடுங்கிருச்சு. என்ன MGR வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு பேசுகிறாரு அப்படின்னு, என்னங்க ஐயா என்ன சொல்லுங்க அப்படின்னோடனே அப்போது அந்த போலீஸ்கார் பேரை சொல்லி, இந்த மாதிரி காவல்துறையில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா, ஆமாங்க வேலை செய்கிறாரு, அவரை பற்றி என்ன எப்படி நல்லவரா என்னன்னு விசாரிச்சிருக்காரு MGR. அப்போ அந்த எஸ்பி சொல்லியிருக்காரு, ரொம்ப நேர்மையானவர், யார்ட்டையும் லஞ்சம் வாங்க மாட்டார், பொய் சொல்ல மாட்டார், பஸ்ஸில் தான் போவார். ஸோ அதனால் அவர் நம்ம ஸ்டேஷன்லேயும் அதிகமாக தவறான வழிகளில் எதுவுமே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறாரு, 3 பொம்பளை பிள்ளைங்க பொண்ணுங்க இருக்குது, அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு அப்படின்னோடனே இப்போ எம்ஜிஆருக்கு ரொம்ப சங்கடமாகி போச்சு அப்படின்னு சொல்லி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சரி நான் நாளைக்கு வந்து அவரை இப்போ அவர்கிட்ட பேசணும், இருக்கிறாரா அப்படின்னோடனே, இல்லை இன்னைக்கு லீவ் போட்டிருக்காரு, நாளைக்கு தான் வருவார் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு நீங்கள் என்னோடய தோட்டத்துக்கு, ராமாவரம் தோட்டத்துக்கு அந்த போலீஸ்காரை வர சொல்லுங்க அப்படின்னு MGR சொல்லியிருக்காரு. இப்போது சரின்னு சொன்னவர் இந்த மாதிரி MGR பேசுகிறாருன்னு சொன்னோடனே அந்த ஸ்டேஷனில் உள்ள மற்ற காவல்துறை அதிகாரிகள்லாம் எம்ஜிஆர்கிட்ட பேசணும்னு சொல்லி விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ அந்த எஸ்பி, சார் எங்கள் ஸ்டேஷனில் உள்ள எல்லா ஆஃபீஸரும் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் பேசுங்க சார்னா கொடுங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு அதிகாரியாக எம்ஜிஆர்கிட்ட பேசியிருக்காங்க. ஏன்னா அவர் பெரிய நடிகர் இல்லையா, அதனால் அந்த ஆசையில் பேசி முடிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஷனில் இவ்வளோ பேருக்கு எம்ஜிஆர் எல்லாம் தெரியுது, ஆனால் அந்த ஸ்டேஷனில் உள்ள ஒரு ஆஃபீஸருக்கு தெரியலன்னா அவர் cinema லாம் பார்க்காம நேர்மையாகவே இருந்து எந்த பழக்கமே அவருக்கு கிடையாதான். பீடி சிகரெட்டு, புகையில, வெத்தலை, பாக்கு எதுவுமே எந்த கெட்ட பழக்கமே அவருக்கு கிடையாதுன்னு வேற எம்ஜிஆர்கிட்ட அந்த எஸ்பி சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதராக அவர் அதிகாரி இருந்திருக்காரு. இது எம்ஜிஆருக்கு மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. அதனால தான் அவர் ராமாவரம் தோட்டத்துக்கு நேரில் வரணும்னு சொல்லி இப்போ மறுநாள் நேரில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ராமாவரம் தோட்டத்தில். அப்போ அவர் MGR வந்து ஒரு 2 கெட்டு பணத்தை எடுத்து, இதை வைங்க ஐயா, இது நான் செஞ்ச உதவியாக இருக்கட்டும் அப்படின்னு. ஐயோ நீங்கள் சும்மாலாம் கொடுக்க வேணாங்க, அது தப்பு, எதுக்கு எனக்கு பணம் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி போலீஸ்காரர் வாங்கலை. இவரும் எவ்வளோ வற்புறுத்தி பார்க்குறாரா MGR, இல்லைங்க உங்கள் பொண்ணு 3 பொண்ணுங்க இருக்குது, அந்த கல்யாணத்துக்கு இந்த பணத்தை உதவியாக வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்போ கூட அவர் போலீஸ்கார் வந்து வாங்க மறுக்கிறாராம். அதெல்லாம் நியாயம் கிடையாதுங்க, நான் சம்பாதிச்சு நான் ஏதாவது பண்ணால் ஓகே, உங்கள்கிட்டருந்து நான் வாங்கி அதுவும் ஓசியாக வாங்கி நான் எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கவே மாட்டுக்கிறாராம்.
அப்புறம் MGR என்னடா இவர் இவ்வளோ தூரம் பண்ணுறாப்புலே, ஒரு நேர்மைக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் கூட பிறந்த சகோதரனாக நினச்சி இந்த அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க. இப்போ உங்கள் மூலமாக எனக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல, என் மூலமாக உங்களுக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆனால் உங்கள் பொண்ணுங்க வாழ்க்கைக்கு இது உதவியாக இருக்கும். உங்கள் கூட பிறந்த சகோதரனாக நினச்சி இதை வாங்கிக்கங்கன்னு சொன்னோடனே அந்த போலீஸ்காரர் கண் கலங்கி, இப்படி ஒரு மனிதரா MGR அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கி 3 பொண்ணுங்களுக்கு கல்யாண ஏற்பாடை செய்கிறார். கொஞ்ச நாள் கழிச்சு. அப்போது அந்த பணம் கொடுத்தார்ல, அந்த பணத்தை வேறு எதுக்குமே செலவு பண்ணாமல் ஒரு மனிதர், ஒரு பெரிய மனிதர் தன் மகள் கல்யாணத்துக்கு கொடுத்து உதவுறாருன்னு சொல்லி அந்த பணத்தை அவ்வளோ நேர்மையாக இருந்திருக்காரு அந்த அதிகாரி. வேறு எதுக்குமே செலவு பண்ணாமல் 3 பொண்ணுங்க கல்யாணத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணி 3 பொண்ணுங்களையும் கட்டி கொடுத்தாராம், கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். இன்னொரு விசேஷம் என்னென்னா, 3 பொண்ணுங்களுக்கும் தலைமை தாங்கினது MGR. எம்ஜிஆரை போய் அந்தந்த தேதியில் ஒவ்வொரு பொண்ணுக்கும் நீங்கள் தான் வந்து கல்யாணம் தாலி எடுத்து கொடுக்குன்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்டதுனால எம்ஜிஆரும் அந்த 3 பொண்ணுங்களுக்கு நேரில் வந்து தலைமை தாங்கி தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு MGR என்னென்னா, அவர் எவ்வளோ தூரம் இருக்கார் பாருங்கள். அவர் ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி. அந்த அதிகாரி நேர்மையாக இருக்கார். பட் அவங்க குடும்பம் என்ன என்ன சூழலில் இருக்குன்னு மறுநாள் ஃபோனை போட்டு விசாரிச்சுட்டு நேரில் கூப்பிட்டு கஷ்டப்படுறான்னு சொல்லி உதவுறாரு பாருங்க. அதுதான் Ettavathu vallal MGR அப்படிங்கிறது. அது உண்மைதான். அது அந்த புத்தகத்தில் அவருடைய வரலாற்று இந்த இதெல்லாம் படித்து பார்த்துட்டு எனக்கெல்லாம் ரொம்ப கண் கலங்கிருச்சு, எவ்வளோ பெரிய மனிதரா, இப்படி ஒரு நல்லவரா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு MGR அவர்கள் மனிதன்கிறத தாண்டி கிட்டத்தட்ட ஒரு கடவுளுக்கு சமமான ஒரு மனித பிறவின்னு தான் சொல்லணும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.